இந்திய மருத்துவ சங்கம் திருப்பூர் கிளை, திருப்பூர் வடக்கு ஒன்றிய அனைத்து வியாபாரிகள் நல சங்கம், பிரைம் ரோட்டரி சங்கம், போக்குவரத்து போலீசார் சார்பாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி. திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் போக்குவரத்து போலீசார் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் இரண்டு சக்கர வாகனம் ஓட்டும்போது கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும், மது போதையில் வாகனங்கள் ஓட்டக்கூடாது, காரில் சீட் பெல்ட் அணிய வேண்டும் மற்றும் பல்வேறு விழிப்புணர்வு கோஷங்கள் எழுப்பியவாறு மாணவர்கள் ஊர்வலமாக சென்றனர். போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் தினகரன் தலைமை வகித்தார். IMA Tiruppur கிளை தலைவர் பிரேமலதா கோவிந்தராஜன், பிரைம் ரோட்டரி சங்க தலைவர் உஷா அகர்வால், செயலாளர் தங்கராஜ், பெண் மருத்துவ பிரிவு செயலாளர் சத்யகலா, ஸ்கேன் சென்டர் கணேஷ், இணை செயலாளர் தங்கம் பாத்திமா, வடக்கு ஒன்றிய அனைத்து வியாபாரிகள் நலசங்க செயலாளர் சந்திரசேகர், துணைத் தலைவர் மணிகண்டன், துணை செயலாளர் சரவணன், பொருளாளர் கண்ணன், கௌரவ ஆலோசகர் மூர்த்தி, ஒருங்கிணைப்பாளர் பாலா மற்றும் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.